அடுத்தவர்களுக்கான வாய்ப்புன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகோ இல்லாட்டி உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டு திமுகவுடைய தலைமை பொறுப்புக்கு இல்லை ஆட்சியுடைய தலைமை பொறுப்புக்கு வரும்போது அவர் தனக்கான ஒரு கட்டுமானத்தை உருவாக்க முடியும். ஏன்னா கலைஞர் கருணாநிதிக்குன்றது ஆற்காட்டாறு அப்படின்ற மாதிரியான ஒரு கோசிமணி அப்படின்ற மாதிரியான ஒரு டீம் அவருக்குன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மு க ஸ்டாலின் வரும்போது பொன்முடி மாதிரியான கே என் நேரு மாதிரியான ஒரு டீம் அவர் உருவாக்குறார். அதுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் வரும்போது மட்டும்தான் அந்த மாதிரியான புதுமுகங்களுக்கான ஒரு வாய்ப்புன்றது திமுக இருக்குமே தவிர இம்மீடியட்டாக இப்போ அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்துட்டு துரைமுருகன் எதிர்க்க வச்சுக்கிட்டு பேசுகிறார். ஒரு ஸ்கூல் இருக்குது, கிளாஸ் இருக்குது, ஓல்டு ஸ்டூடெண்ட் இன்னும் போகாமல் இருக்கிறாங்க, அதிலும் துரைமுருகன் மாதிரியான ஸ்டூடெண்ட்லாம் வச்சுட்டு கையாளுறதுன்றதுக்குன்னா ஹேட்ஸ் ஆஃப் டு சிஎம்ன்ற மாதிரி சொன்னது எல்லாரும் சந்தோஷத்தில் சிரிக்கிறாங்க. இது எல்லாருமே திமுக இருக்கக்கூடிய உச்சபட்டமாக இருக்கக்கூடிய தலைமை எல்லாருக்குமே இந்த கருத்து இருக்குது, மக்கள்கிட்ட இந்த கருத்து இருக்குது. ஒரு பக்கம் கனிம வளத்தால் ஏற்பட்ட சிக்கல், இன்னொரு பக்கம் மகனை வைத்து அந்த மேயருக்கு எதிராக இவர் நடத்தின காயநகரத்தில் எல்லாமே இவருக்கு எதிராக போயிடுச்சு. அதனால தான் பதவி விலகிறாரு. ஏழு மாதங்கள் அமைதியாக இருக்குது. ஆனால் இப்போ பத்து மாதங்களில் தேர்தல் வருது. இப்போ இந்த உட்கட்சி பிரச்சனையை அப்புறம் பார்த்துக்கலாம், மகேஷ் மனோ தங்கராஜ் ரெண்டு பேரும் அமைதியாக இருங்க, எலெக்ஷன் முடிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்ற மாதிரி திமுக தலைமை கண்ணுக்கு மறைவாக ஒரு உத்தரவோ இல்லை கட்டளையோ சொல்லக்கூடும். மனோ தங்கராஜ் அந்த இடத்துல ஏற்கனவே கம்பு சுத்தின பழக்கம் இருக்கு. அதனால அவர் அங்க கொண்டு வந்து வச்சது வந்துட்டு பால்வளத்துறையை வேற யாரும் கையாளவே முடியாது, இவர் ரொம்ப சிறப்பாக கையாண்டுட்டாரு, அதனால இவருக்கு கொடுப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் கிடையாது. பாரதிய ஜனதாவுக்கு எதிராக கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு நபர் தேவை, கன்னியாகுமரி மாவட்டத்துக்குன்னு ஒரு அரசியல் பிரதிநிதித்துவம் தேவை. இந்த ரெண்டு காரணங்களுக்காக தான் மனோ தங்கராஜுக்கு மீண்டும் அமைச்சர்கள் இடம். ஆட்சி மாற்றத்துக்கு பின்னர் ஒருவேளை முதலமைச்சர் பொறுப்பை தொடர்ச்சியா மு க ஸ்டாலினே வகுக்கக்கூடும். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை பொறுத்து திமுகவில் சீனியர்ஸ் வர்சஸ் ஜூனியர்ஸ்ன்றது கண்டிப்பாக வெளிப்படையாக தெரிய ஆரம்பிக்கும். Senthil balaji க்கு மட்டும்தான் நேரடியாக களத்தில் இறங்கி அரசியல் செய்ய முடியாத ஒரு சிக்கலுக்கு உண்டான ஒரு நிலைமை இருக்கே தவிர மீதி எல்லா அமைச்சர்களுமே தத்தமது மாவட்டங்கள்லையோ அவங்களுடைய ஊர்லேயோ சிறப்பாகவே களப்பணியாற்றக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க. நீதிமன்றம் எந்த இடத்துலையும் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு கடிவாளம் போட்டதா நான் நினைக்கல.
இந்த தொடர் கேசஸ் எல்லாம் ரீஓப்பன் பண்ணி அப்போ இப்போ எல்லாம் என்ன எத்தனை மினிஸ்டர்ஸ் மேலே இவ்வளோ கேசஸ் திரும்பவும் உச்ச- உயர்நீதிமன்றமே இப்படி எடுக்குதே அப்படிங்கிற பார்வை மக்கள் மத்தியில் ஒரு நெகட்டிவான இம்பேக்டை, திமுக மீது நெகட்டிவான இம்பேக்டை கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா? கலை யதார்த்தம் அப்படி தான் இருக்குமா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் மூத்த ஊடகவியலாளருமான திரு அரவிந்த்குமார் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், வெல்க தமிழ்.
கண்டிப்பாக தற்போது பேசிட்டு இருக்கிற நிறைய விஷயங்கள் பேசலாம் அப்படின்னு இருக்கோங்க சார். அதில் முதலாவதாக தமிழக அரசியல் வட்டாரத்தில் அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிறது இப்போ கவனிக்கப்பட்டிருக்கு. senthil balaji அவர்களுடைய வழக்கு, அவரோட ராஜினாமா, அதை தொடர்ந்து அது கோர்ட் கொடுத்த நெருக்கடியின் அடிப்படையில், அதை தொடர்ந்து பொன்முடி அவர்கள் மே அவருடைய பதவியிலும் கை வைக்கப்பட்டது. அப்படியாக இரு அமைச்சர்களினுடைய ராஜினாமா, முதல் முறையாக இரண்டு அமைச்சர்கள் இந்த மாதிரி பதவி நீக்கப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தின் வாயிலாக இந்த ஆக்ஷன்ஸையும் தற்போதைய இந்த அரசியல் சூழலையும் எப்படி பார்க்கிறது?
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழ்நாடு அமைச்சரவை பொறுப்பேற்ற பிறகு நடந்திருக்கிற ஆறாவது அமைச்சரவை மாற்றம் இது. அடிப்படையில் ஒரு அமைச்சரவை மாற்றம் எந்தெந்த கூறுகளில் நடக்கணும் அப்படின்னா, குறிப்பிட்ட ஒரு நபருக்கு ஒரு துறை ஒதுக்கப்படுது, அந்த துறையில் வந்துட்டு சர்ச்சை இல்லாமலோ இல்லை போதிய அளவுக்கு வளர்ச்சிகள் இல்லாமல் இருந்தாலோ அப்போ அவர் அந்த துறையில் சரியாக செயல்படலை, அப்போ வேறு ஒருத்தர் நம்ம ஏன் கொடுத்து பார்க்கக்கூடாது. ஒருத்தருக்கு நல்லா ஃபுட்பால் வருது, அவர்கிட்ட ஃபுட்பால் கொடுக்கணும். ஒருத்தர் நல்லா கிரிக்கெட் விளையாடுனா அவர்கிட்ட கிரிக்கெட் கொடுக்கணும். ரெண்டு பிளேயர்ஸை மாற்றி கொடுத்தோம்னா அது பொருத்தமாக இருக்காது இல்லையா? ஸோ அமைச்சரவை மாற்றம்ன்றது எப்போதுமே அந்த துறையை அவர்கள் சரியாக கையாளுறாங்களா, அவங்களுக்கு அனுபவம் இருக்கா அப்படின்ற அடிப்படையில் மட்டும் தான் கொடுப்பாங்க. மாற்றமும் அதன் அடிப்படையில் தான் நடக்கும். ஆனால் நீங்களே குறிப்பிட்டது போல இந்த முறை அமைச்சரவை மாற்றம்ன்றது அத்தகைய கூறுகளை அடிப்படையாக கொண்டு இல்லை. ஏன்னா உச்சநீதிமன்றம் வந்து ஜாமீனா பதவியா இருபத்தி எட்டாம் தேதி காலக்கெடு அப்படின்ற மாதிரி தலைக்கு மேலே ஒரு கத்தி தொங்கும் போது குறைந்தபட்சம் ஜாமீன் கிடைச்சி நம்ம வெளியிருந்தால் மட்டும்தான் மற்ற விஷயங்களாச்சும் பண்ண முடியும், மீண்டும் சிறை செல்ல வேண்டிய சிக்கல் இருக்காதுன்றதுனால தான் senthil balaji வந்துட்டு அந்த முடிவுக்கு தள்ளப்பட்டார். அம்ம மு க ஸ்டாலின், முதலமைச்சர் மு க ஸ்டாலினா அந்த நிலையை எடுத்திருக்கார். பொன்முடி ஆரம்பத்திலிருந்து சொன்னது போல என்னுடைய தூக்கத்தை நிம்மதியை வந்துட்டு மூத்த அமைச்சர்களே கெடுக்கிறாங்கன்ட்டு ஒரு முதலமைச்சரே வந்து மனம் திறந்து புலம்பக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டதுல வந்துட்டு துரைமுருகன், பொன்முடி இது மாதிரியான பெரிய மூத்த அமைச்சர்களாக இருந்தாங்க. அதில் பொன்முடி தொடர்ச்சியாக சீரான இடைவெளியில வந்து பேசிட்டே தான் இருந்தார். குறிப்பாக அந்த சைவம் வைணவம் ஒப்பீடு வந்துட்டு ரொம்பவும் தரம் தாழ்ந்த ஒரு ஒப்பீடு. அதுக்கு உண்டான விலையை தான் இப்போ அவர் அனுபவிச்சிருக்காரு. இதுக்கு வேறு எந்த காரணமும் இல்லை. senthil balajiக்கு ஒரு சட்ட சிக்கல் இருந்தது. இந்த இடத்துல பொன்முடிக்கு நடந்தது அவருடைய நாக்கினால் ஏற்பட்ட சிக்கல் மட்டும்தான். இதுதான் இந்த அமைச்சரவைக்கான அடிப்படை மாற்றமா பார்க்குறேன். மனோ தங்கராஜுக்கு வந்துட்டு ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது பின்னணியா வந்துட்டு ரெண்டு விஷயங்கள்.
இல்லை, அந்த அமைச்சர்கள் பதவி வழங்கப்பட்டதற்கு நான் அடுத்து வரேன். அதற்கு முன்னாடி இப்போ இந்த தொடர்ச்சியான நெகட்டிவான பாயிண்ட்ஸ்னு இருந்தது இல்லையா, ஒரு பார்வை இருந்தது இல்லையா திமுக அரசின் மேலே, ஏன்னா இப்படி செயல்படுற அமைச்சர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லையே அப்படிங்கிற அந்த கேள்விக்கெல்லாம், அந்த விமர்சனத்துக்கெல்லாம் இந்த நடவடிக்கையின் மூலமாக முற்றுப்புள்ளி வைத்து விட்டார் முதல்வர் அவர்கள். இதன் மூலமாக இந்த நெகட்டிவான ஒரு வியூவை, ஒரு ஒரு பார்வையை தற்போது ஒரு பாசிட்டிவான பார்வையை மாத்திட்டார் இந்த ஆக்ஷன்ஸ் மூலமா அப்படின்னு எடுத்துக்கிறதா இதை?
அப்படி ஒரேடியாக சொல்லிடவும் முடியாது.
ம்
ஏன்னா முந்தைய அதிமுக முதலமைச்சர், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா இருக்கும்போது அவங்க தடாலடியாக பல முடிவுகள் எடுப்பாங்க. உடனே அவங்க வந்து இரும்பு பெண்மணி, அவங்க வந்து ரொம்ப அப்படி பேசக்கூடியவங்க, அவங்க மேலே அப்படி ஒரு ஒரு பிம்பம் இருந்தது. அது போன்ற ஒரு பிம்பத்தை இவர் உடனடியாக எடுத்திருந்தாரு அப்படின்னா திமுகவுடைய ஜனநாயக உட்கட்சி அரசியலுக்கு அது வந்து அழகில்லை. போதுமான அளவுக்கு லாங் ரோப்புன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அது மாதிரி நிறைய வாய்ப்புகள் அவங்க மீண்டும் மீண்டும் கொடுக்கப்படும். ஏன்னா அவங்க அடிப்படை கட்டமைப்பை கிளை கழகத்திலிருந்து நகரம், ஒன்றியம் அப்படின்ற மாதிரி பல்வேறு நிலைகளிலிருந்து தான் ஒரு அமைச்சர்ன்ற இடத்துக்கு நகர்ந்து வந்திருப்பாங்க. அமைச்சரை போய் போனால் கூட மாவட்ட செயலாளர்ன்ற பதவி வந்துட்டு திமுக ரொம்ப முக்கியமான பதவி. அப்போ வந்துட்டு ஒரு மாவட்ட செயலாளர்ன்றதுனா கிட்டத்தட்ட அவருக்கு கீழே எத்தனை வட்டம் இருக்கும், எத்தனை ஒன்றியம் இருக்கும், எத்தனை வந்துட்டு கிளை கழகங்கள் இருக்குமோ அது அத்தனையும் தேக்கி வச்சு வாக்குகளாக மாற்றக்கூடிய அந்த தலைமை பண்பு யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் மாவட்ட செயலாளர் பதவி கிடைக்கும். அதன் மூலமாக தான் அவங்க வந்து கட்சிக்குள்ள வராங்க, அதன் மூலமாக தான் அமைச்சர் பதவின்றப்போ அப்படின்றப்போ எடுத்த உடனே ஒருத்தர் நீக்கிட முடியுமா திமுக அப்படின்னா அப்படி யாரையும் நீக்கிட முடியாது, நீக்கவும் மாட்டாங்க. போதுமான அளவுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டே இருப்பாங்க. அதிமுக பண்ணுவது போல வந்துட்டு குறிப்பாக செல்வி ஜெயலலிதா பண்ணுவது போல அவங்க வந்து எடுத்தோன்னே பண்ணிட மாட்டாங்க. அதனாலேயே இவருக்கு மேல திமுக மேலேயும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மேலேயும் மென்மையா அணுகிறாரு, இவர் தடாலடியா முடிவெடுக்க மாட்டேங்கிறாரு, இல்ல மூத்த அமைச்சர் கண்டு இவர் வந்துட்டு அஞ்சுறாரு அப்படி மாதிரி விமர்சனங்கள் இருந்தது. இப்போ இவங்களை கட்சி விட்டு இந்த அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கினதுனால அந்த பிம்பம் முற்றிலுமா மாறிடுச்சுன்னா இல்லை. ஏன்னா அடுத்த கே என் நேரு மேல சில சிக்கல்களுக்கு K K S S R, I P Periyasamy இந்த மாதிரியான அமைச்சர்கள் மேலேயும் அவங்களும் சட்ட சிக்கல்கள் எதிர்கொள்றாங்க, அவங்களும் பல்வேறு விமர்சனங்களுக்கு ஆளாகிறாங்க. அப்படின்னு பார்த்தா இவர் யாரெல்லாம் பேசுறாங்களோ அத்தனை பேர்ல நடவடிக்கை எடுத்திருந்தா அது நடவடிக்கை ஒரு ஆட்சியை வந்து நிலையான ஒரு ஆட்சியா ஸ்டெபிலிட்டி கவர்மெண்ட்டா கொண்டு போக முடியாது.
இப்போ முதல்வரின் அதிரடி ஆக்ஷன் அப்படின்னு மக்கள் மத்தியில கொண்டு போனாலும் அது அவர்கள் அந்த பார்வையில பார்க்க மாட்டாங்க.
கண்டிப்பா அது எந்த விதத்திலையும் அவருக்கு வந்து ஒரு இப்போ எடுத்திருக்க செயல்பாடு வந்து ஒரு பரவாயில்ல, அவர் சர்ச்சையில் சிக்கிறாங்க, உடனே தூக்கிட்டாங்க. நான்கு ஆண்டுகளுக்கு பிறகுதான் பொன்முடி மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட உச்சநீதிமன்றமே கையில பிரம்ப வச்சுட்டு மிரட்டிட்ட பிறகுதான் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்றப்போ இந்த நடவடிக்கை வந்துட்டு இப்போ எடுக்காட்டி வேற என்னமே பண்ண முடியாத ஆக்ஷன் தானே தவிர இது தடாலடியான ஒரு முடிவு எடுத்துட்டார் முதலமைச்சர்ன்றது சொல்றது பொருத்தமா இருக்காது.
இதுல இப்போ நீங்க குறிப்பிட்டது போல இதுல நான் முன்னாடி சொல்ல வந்தது நான் நடுவில் இன்டர்ஃபேர் பண்ணேன். புதிதாக அந்த அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. அந்த வியூல இந்த பேச்சுக்கள்லாம் எழுந்துகிட்டு இருந்த போது ஒரு தகவலாக இருந்தது என்னன்னா, புதியவர்களுக்கு எம்எல்ஏக்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படலாம், அந்தந்த பகுதிகளை சேர்ந்தவர்கள். இப்போ பொன்முடிக்கு பதிலாக அந்த விழுப்புரம் பகுதியை சேர்ந்தவங்க ஒரு மூன்று பேர் லிஸ்ட்ல இருந்தாங்க. இங்க கரூரை senthil balaji பொறுத்த வரைக்கும் கரூர்ல அரவக்குறிச்சி எம்எல்ஏ அவரு லிஸ்ட்ல இருந்தாப்புல. பட் இவர்களெல்லாம் தவிர்த்து விட்டு மீண்டும் இவர்களுக்கே கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற அந்த வியூவை எப்படி பார்க்கிறது? ஏன் புதியவர்களுக்கு கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி.
ஒருவேளை இரண்டாண்டுகள் தான் பதவியேற்று இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்குல்ல, ஓராண்டு தான் ஆயிருக்கின்றப்போ அப்போ அமைச்சரவை மாற்றம்ல இளைஞர்களுக்கு புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுன்றது ஒரு பரீட்சார்த்த முயற்சியாக இருக்கக்கூடும். ஆனால் இன்னும் பத்து மாதங்கள் தான் தேர்தல் இருக்குது. அப்போ தேர்தல் தான் அடுத்த. இப்போ இன்னைக்கு பேசும்போதே என்ன சொல்றாருன்னா, திராவிட மாடல் மாடல் ஆட்சியின் டூ பாயிண்ட் ஓ அடுத்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்ப்பீங்கன்ற நம்பிக்கையை வந்து முதலமைச்சர் வெளிப்படுத்துறாரு. அப்போ அந்த நம்பிக்கை எப்படி வருதுன்னா, தேர்தலை நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்ற அடிப்படையில் வருது. தேர்தல் எப்படி வெற்றி பெற முடியும் அப்படின்னா, இப்போ இருக்கிற மூத்த அரசியல் வாக்காளர்களை கவரக்கூடிய இல்லாட்டி வாக்காளர் ஏற்கனவே பரிச்சயமான ஒரு முகம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பூத் கமிட்டி லெவலில் போய் இறங்கி வேலை செய்ய முடியும், அங்கேருந்து வாக்குகளை சேகரிக்க முடியும். ஒரு புதுமுகத்தை இப்போ நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், அது வாக்குகளாக மாறுமான்னா ஏற்கனவே இருக்கிற மூத்த அமைச்சர்கிட்ட ஒரு அதிருப்தி நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, அவங்க தேர்தலில் சுணக்கமாவாங்க. அப்போ அந்த இடத்துல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தில் மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் நான்குன்னு இருக்குன்னு வச்சிங்களேன், அதில் கண்டிப்பாக இரண்டு தொகுதிகளுக்கு வந்துட்டு தலைக்கு மேலே கத்துன்ற மாதிரி ஆகிடும். அந்த ரிஸ்க் இப்போ ஒரு அரசியல் அடிப்படை அரசியல் திருத்தங்கள் யாரும் எடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக முதலமைச்சர் வந்து எடுத்திருக்க மாட்டார். புதுமுகங்களுக்கு வாய்ப்பு தரலன்றதுலாம் ஒரு விஷயம் கிடையாது. திமுகல கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள்ன்றது ஒரு மாவட்ட செயலாளர் இல்லாட்டி ஒரு அமைச்சருடைய ஒரு காலகட்டமாக வச்சுக்கலாம். அப்படின்றப்போ அடுத்தவர்களுக்கான வாய்ப்புன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகோ இல்லாட்டி உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டு திமுகவுடைய தலைமை பொறுப்புக்கு இல்லை ஆட்சியுடைய தலைமை பொறுப்புக்கு வரும்போது அவர் தனக்கான ஒரு கட்டுமானத்தை உருவாக்க முடியும். ஏன்னா கலைஞர் கருணாநிதிக்குன்றது ஆற்காட்டாறு அப்படின்ற மாதிரியான ஒரு கோசிமணி அப்படின்ற மாதிரியான ஒரு டீம் அவருக்குன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மு க ஸ்டாலின் வரும்போது பொன்முடி மாதிரியான கே என் நேரு மாதிரியான ஒரு டீம் அவர் உருவாக்குறார். அதுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் வரும்போது மட்டும்தான் அந்த மாதிரியான புதுமுகங்களுக்கான ஒரு வாய்ப்புன்றது திமுக இருக்குமே தவிர இம்மீடியட்டாக இப்போ அதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
இப்போ ஆனால் மூத்த அமைச்சர்களை வந்து கையாள்வதில் முதல்வருக்கு வந்து ஒரு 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 நெருடல் இருக்கிறதோ, இல்லை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, இல்லை இது இதற்கு மேலே அழுத்தம் கொடுத்து, இல்லை இதற்கு மேலே கோபப்பட்டோம்னா கட்சிக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வெடிக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை அவர்கள் சார்ந்த பகுதியில் பிரச்சனை வெடிக்க வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரியான ஒரு சிக்கல் முதல்வருக்கு இருக்கோ, அதனால தான் அமைச்சர்கள் மீது இன்னும் கண்டிப்போட இல்லாமல் இருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்ல.
ஒரு சமீபத்தில் கடந்த ஆண்டோ இல்லாட்டி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்துட்டு துரைமுருகன் எதிர்க்க வச்சுக்கிட்டு பேசுகிறார். ஒரு ஸ்கூல் இருக்குது, கிளாஸ் இருக்குது, ஓல்டு ஸ்டூடெண்ட் இன்னும் போகாமல் இருக்கிறாங்க, அதிலும் துரைமுருகன் மாதிரியான ஸ்டூடெண்ட்லாம் வச்சுட்டு கையாளுறதுன்றதுக்குன்னா ஹேட்ஸ் ஆஃப் டு சிஎம்ன்ற மாதிரி சொன்னது எல்லாரும் சந்தோஷத்தில் சிரிக்கிறாங்க. இது எல்லாருமே திமுக இருக்கக்கூடிய உச்சபட்டமாக இருக்கக்கூடிய தலைமை எல்லாருக்குமே இந்த கருத்து இருக்குது, மக்கள்கிட்ட இந்த கருத்து இருக்குது. ஆனால் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல திமுக வந்து எப்போதும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று ஒரு விஷயத்தை அணுகாது. இப்போ இந்திய எல்லையில் வந்துட்டு பாகிஸ்தான் அத்துமீறல், ஆனால் என்னைக்காச்சும் இந்தியா அத்துமீறிச்சு ஒரு இடத்தை கைப்பற்றுச்சு அப்படின்னா அது இந்தியாவுடைய பழக்கம் அல்ல. இந்தியா ஒரு அடிப்படையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனநாயகம். அதே போல திமுகன்றது ஒரு உட்கட்சி ஜனநாயகம் ரொம்பவே இருக்கக்கூடிய ஒரு இது. அப்போ எடுத்த உடனே அவங்களை வந்துட்டு கண்டிப்போடு நடந்துக்கிறதோ ஒரு இராணுவ அணுகுமுறையோடு அவங்களை கொண்டு போகிறதோ சாத்தியம் இல்லை. அதுக்காக இவங்க அத்தனை பேருமே முதலமைச்சர்கிட்ட ரொம்ப ஈஸியாக அப்ரோச் பண்ணுறாங்க, இல்லாட்டி முதலமைச்சர் அவங்களை கண்டிக்காமல் இருக்கிறான்றது எடுத்துக்க முடியாது. இப்படிப்பட்டவர்களை இவ்வளோ குறைந்த எண்ணிக்கையில் பேச வச்சோம், குறைந்த சர்ச்சைகளில் உதாரணத்துக்கு ஒரு பத்து சர்ச்சையில் தான் மாட்டிருக்காங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் பத்து சர்ச்சைகளை உண்டாக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். அவங்க கிட்ட நான்காண்டுகளில் குறைந்தபட்சமாக இவ்வளவுதான் சர்ச்சையை கொண்டு வரப்பட முடிஞ்சிருக்குன்னா அவ்வளோ கண்டிப்போடு தான் முதலமைச்சர் நடந்துட்டு இருக்காரு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஓ, இப்போ இதுவே ஆக்ஷனோட வெளிப்பாடு தான்.
இது இதுதான் உண்மை. ஏன்னா வேற வழி கிடையாதுன்ற இடத்துக்கு தான் தள்ளப்பட்டிருக்காரு. மீதி எல்லாமே அவர் சொல்லிக்கிட்டு தான் இருக்கார். அப்படி யாருமே வந்து திமுக ஆட்சிக்கு களங்கம் இருக்கு. ஏன்னா பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சியில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இந்த ஆட்சி வந்திருக்கின்றப்போ இது எளிதாக வந்துட்டு முதலமைச்சர் வந்து எடுத்துப்பாருன்ட்டோ இல்லாட்டி எளிதாக இன்னொருத்தர் வெற்றியை தாரை வாத்துறதுக்கான வாய்ப்புகளை அவரே உருவாக்குவாருன்ட்டு நம்புறது வந்து சரியில்லைல்ல. அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்முடியோ இல்லாட்டி senthil balaji விவகாரமோ இல்லாட்டி வேற யாரும் மூத்த அமைச்சர்களோ வந்துட்டு பேசினாங்க, துரைமுருகன் பேசினாங்கன்னா அவங்ககிட்ட கண்டிப்பாக கண்டிப்புகள் இருக்கும். அது எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியணும்னு அவசியம் கிடையாதுல்ல. அவங்களுக்குள்ள உட்கட்சி ஜனநாயகம் இருக்குது. அறிவாலயத்துக்குள்ளேயே தலைமைச் செயலகத்தில் அவங்க பேசும்போது கண்டிப்பாக அதுக்கான எதிர்வினை அவர் ஆற்றி தான் இருப்பார்.
அமைச்சரவை மாற்றத்தில் மனோ தங்கராஜ் அவர்களுக்கு பதவி கொடுக்கப்பட்டது. மற்ற எல்லாருக்கும் பதவி கூடுதல் பொறுப்பாக எல்லாம் பிரித்து கொடுத்துட்டாங்க. பட் உள்ள திரும்பவும் என்டர் ஆனது, மறு அகைன் என்டர் அப்படின்ற மாதிரி பார்த்தது மனோ தங்கராஜ் அவர்கள். அப்படி அவருக்கு ஏற்கனவே விலக்கப்பட்ட ஒருத்தருக்கு திரும்பவும் கொடுக்கப்பட்டதன் பின்னாடி ஒரு தென் மாவட்ட அரசியல் இருக்கிறதாக பார்க்குறீங்க?
உண்மையாக தான். ஏன்னா தமிழ்நாடு அமைச்சரவையில் ஒவ்வொரு மாவட்டத்தோட பிரதிநிதித்துவம்னு பார்க்கும்போது கன்னியாகுமரி மாவட்டத்துக்கான பிரதிநிதித்துவம் இல்லை. இன்னும் பத்து மாதம் தான் இருக்குது. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிருக்கு. அப்படின்றப்போ பாஜக வலுவாக இருக்கக்கூடியதாக சொல்லப்படக்கூடிய சில பகுதிகளில் கொங்கு மண்டலத்தில் ஒரு பகுதி, கன்னியாகுமரி, ஈரோடு, திரு திருப்பூர் அந்த பெல்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அவங்க நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அடிப்படையில் அந்த கன்னியாகுமரி பொன்னார் காலத்துலேருந்து சிபி ராதாகிருஷ்ணன் இப்படி பல காலமாகவே அவங்க வந்துட்டு அந்த பெல்ட்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல எதிர்வினை ஆற்றுறதுக்கு ஒரு வலுவான ஒரு ஆள் தேவை. மனோ தங்கராஜை பொறுத்த வரைக்கும் அதிமுக பத்தாண்டு காலம் இருக்கும்போது, எதிர்கட்சியாக திமுக இருக்கும்போது அங்கே கனிம வள கடத்தல் ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருந்தது. அப்போ அவர் கனிம வள கடத்தலுக்கு எதிராக பல கள போராட்டங்களை நடத்தினார். அதனால் அவர் ரொம்ப வேகமாகவே எல்லார்ட்டையும் மக்கள்கிட்ட பரிச்சயம் பண்ணார். அதனால தான் கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து அமைச்சரை வந்து முதல்ல அவருக்கு தகவல் தொழில்நுட்பத்துறை கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் பால்வளத்துறை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவரே தன் சில சிக்கல்களை தேடிக்கிட்டார். அந்த சிக்கல்கள் என்னென்னா, ஒன்று இதே கனிம வளம், இருகுறான கத்தி மாதிரி தான் கனிம வளம். எதிர்கட்சி எம்எல்ஏவாக இருக்கும்போது அதே கனிம வள கடத்தலை எதிராக குரல் கொடுக்க முடிஞ்ச அவரால் ஆளுங்கட்சி ஆகிட்ட பிறகு நாலு மா நான்கு வார ஆண்களில் அதே கனிமங்கள் கன்னியாகுமரியிலேருந்து வெட்டி எடுக்கப்பட்டு கேரளாவுக்கு தொடர்ச்சியாக அனுப்பப்பட்டே தான் வந்தது. இப்போ நீங்கள் ஏன் குரல் கொடுக்கல அப்படின்ற கேள்வி வரும்போது அவருடைய ஆதரவு பெற்ற நிறுவனங்களோ இல்லை தொழிலதிபர்களோ அந்த கனிம வளங்களில் எடுத்துகிட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் அவரால் எந்த ஸ்டெப்பும் எடுக்க முடியல. ஸோ உள்ளூர் கட்சிக்காரங்ககிட்டையும் உள்ளூர் மக்கள்கிட்டையும் எதனால் அவர் செல்வாக்கு பெற்றாரோ அந்த செல்வாக்கே அவர் வந்துட்டு இழக்க ஒரு நேரிடுது. அதுக்கு அவர் என்ன பண்ணார்னா, கடந்த ஆண்டு செப்டம்பர் மாத வாக்கில் வந்துட்டு இந்தியா கூட்டணி கட்சி இருக்காங்களே, இப்போ காங்கிரஸ், மற்ற சி இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இவங்க அத்தனை பேரையும் கூப்பிட்டு கனிம வள கடத்தல் தடுப்பு பாதுகாப்பு இயக்கம்ன்ற ஒரு அமைப்பு அவரே உருவாக்குறார். ஆனால் நேரடியாக அவர் உருவாக்கல, அவர் பையன் ரெமோனம் மூலிமா அவர் கொண்டு போய் வச்சு பண்ணுறார். இந்த தகவல் வந்து தலைமைக்கு போகவே தான் அதிருப்தி. இது அதிருப்தி நம்பர் ஒன்று. அதிருப்தி நம்பர் டூன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே கன்னியாகுமரி ரெண்டு மாவட்டம், மேற்கு மாவட்டத்துக்கு இவர் மாவட்ட செயலாளர், கிழக்கு மாவட்டத்துக்கு நாகர்கோயில் மேயர் வந்துட்டு மகேஷ் வந்துட்டு அவர் ஒரு மாவட்ட செயலாளர். ரெண்டு பேருக்கும் முட்டல் மோதல். தன்னுடைய மகன் ரெமோனை வந்துட்டு தலைமை நிலைய செயற்குழு உறுப்பினர் ஆக்குறாரு. மேயருக்கு எதிராகவே இவர் வந்து களமாட வைக்கிறார். ஒட்டுமொத்த கன்னியாகுமரிக்கு நான் தான் இந்த இடத்துல ஒரு முகமாக இருக்கணும்னு மனோ தங்கராஜ் சில நடவடிக்கைகள் இருக்கிறார். ஒரு பக்கம் கனிம வளத்தால் ஏற்பட்ட சிக்கல், இன்னொரு பக்கம் மகனை வைத்து அந்த மேயருக்கு எதிராக இவர் நடத்தின காயநகரத்தில் எல்லாமே இவருக்கு எதிராக போயிடுச்சு. அதனால தான் பதவி விலகிறாரு.
ஏழு மாதங்கள் அமைதியாக இருக்குது. ஆனால் இப்போ பத்து மாதங்களில் தேர்தல் வருது. இப்போ இந்த உட்கட்சி பிரச்சனையை அப்புறம் பார்த்துக்கலாம், மகேஷ் மனோ தங்கராஜ் ரெண்டு பேரும் அமைதியாக இருங்க, எலெக்ஷன் முடிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்ற மாதிரி திமுக தலைமை கண்ணுக்கு மறைவாக ஒரு உத்தரவோ இல்லை கட்டளையோ சொல்லக்கூடும். ஆனால் பிஜேபி அதிமுக கூட்டணி இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு வலுவான ஒரு ஆள் தேவை. ஏன்னா போய் நிற்கும்போது கூட எங்கள் மாவட்டத்துக்கு ஒரு அமைச்சர் கூட இல்லை, நீங்கள் வாக்கு மட்டும் கேட்க வந்துட்டீங்க, மக்களும் கேட்கக்கூடாது, கட்சிக்காரனும் கேட்கக்கூடாது. அப்போ அதையும் ஆஃப் பண்ணணும். ஸோ
இந்த இடத்துல மோரோவர் இன்னொரு பாயிண்ட்டாக தென் மாவட்டங்களில் குறிப்பாக கன்னியாகுமரி மாதிரியான ஏரியாக்களில் பாஜகவினுடைய வளர்ச்சியும் ஒரு பக்கம் கால்குலேட் பண்ணப்பட்டிருக்கும்ல.
நான் ஏற்கனவே நான் சொன்னது தான், பாஜக வந்துட்டு வலுவாக இருக்கக்கூடிய ரெண்டு மையத்தில் ஒன்று கொங்கு, ஒன்று கன்னியாகுமரி. அப்போ அந்த இடத்துல காய் நகர்த்துறதுக்கு அவங்களுக்கு இணைய சண்டை செய்யக்கூடிய அரசியல் சண்டை தான், அரசியல் சண்டை செய்யக்கூடிய ஒரு நபர் தேவைப்படுறாரு. மனோ தங்கராஜ் அந்த இடத்துல ஏற்கனவே கம்பு சுத்தின பழக்கம் இருக்கு. அதனால அவர் அங்க கொண்டு வந்து வச்சது வந்துட்டு பால்வளத்துறையை வேற யாரும் கையாளவே முடியாது, இவர் ரொம்ப சிறப்பாக கையாண்டுட்டாரு, அதனால இவருக்கு கொடுப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் கிடையாது. பாரதிய ஜனதாவுக்கு எதிராக கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு நபர் தேவை, கன்னியாகுமரி மாவட்டத்துக்குன்னு ஒரு அரசியல் பிரதிநிதித்துவம் தேவை. இந்த ரெண்டு காரணங்களுக்காக தான் மனோ தங்கராஜுக்கு மீண்டும் அமைச்சர்கள் இடம்.
இப்போ ரீசெண்டாக நடக்கிற சில ஆக்ஷன்ஸ் மூலமாகவோ இல்லை தகவல்கள் மூ உட்கட்சி வட்டார தகவல்கள் மூலம் தகவலாக கிடைக்கப்பெறுவதில் என்ன ஒரு விஷயம்னா, ஜூனியர் வெர்சஸ் சீனியர் அப்படிங்கிற ஒரு விஷயம் திமுகக்குள்ள சில ஆண்டுகளாகவே போயிட்டுருக்கு. குறிப்பாக உதயநிதி அவர்களினுடைய பிரவேசத்துக்கு அப்புறம் துணை முதல்வராக அப்படியே அமைச்சராக துணை முதல்வராக வந்ததுக்கப்புறம், ஏன்னா அடுத்தது உதயநிதி அவர்கள் நீங்கள் சொல்வது போல தான் ஆரம்பத்தில் அவரவர்களுக்கான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தும் ஏற்படுத்துவாங்க அப்படின்ற போது இங்கே சீனியர்களுக்கான முக்கியத்துவங்கள் இனி வரும் காலத்தில் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? அது எந்த அளவுக்கு இருக்கும்? அதில் உங்களோட பார்வை தெரிஞ்சுக்க நினைக்கிறேன்.
எலெக்ஷனுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த மாதிரியான விஷயத்தை பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற மூத்த அமைச்சர்கள்ட்டேருந்து பதவியை பறித்தாலோ அல்ல மாவட்ட செயலாளர்ன்ற பதவி பறிக்கப்பட்டாலோ, திமுகவில் மாவட்ட செயலாளர்ன்றது ஒரு குறுநீல கிழார் போல் இல்லாட்டி மாவட்ட ஆட்சியரை போல் ஒரு அதிகாரமிக்க ஒரு பதவியாக இருக்குது. அப்படி ஒரு மாற்றம் ஏற்படுத்தினா அது வெற்றியை பாதிக்கும். உங்களுக்கு வந்துட்டு பேரறிஞர் அண்ணா சொன்னது போல் வீடு இருந்தால் தான் ஓடு மாற்ற முடியுன்ற மாதிரி உங்களுக்கு ஆட்சி இருந்தால் தான் அமைச்சர்கள்லாம். அப்போ ஆட்சி தான் முதல்ல முக்கியம். அப்படின்றப்போ இந்த பத்து மாத காலத்துக்கு வேறு எந்த வகையான அமைச்சரவை மாற்றமும் வராது. வேறு எந்த வகையான மாவட்ட செயலாளர்கள் இப்போ இருக்கிற அதே எழுபத்தைந்து மாவட்ட செயலாளர்கள் இதே எழுபத்தைந்து பேர் தான் இருப்பாங்க, அதில் எந்த மாற்றமும் வராது. ஆட்சி மாற்றத்துக்கு பின்னர் ஒருவேளை முதலமைச்சர் பொறுப்பை தொடர்ச்சியாக மு க ஸ்டாலினே வகுக்கக்கூடும். அப்போ கூடுதல் கட்சியோட செயல் தலைவர் இப்போ வந்துட்டு கட்சிக்குள்ளே உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டு இருக்கக்கூடிய இடம் வந்துட்டு வேறா இருக்கு இல்லையா? ஆனால் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி இருக்கும்போது செயல் தலைவராக மு க ஸ்டாலின் இருந்தார். ஏன்னா அப்போ அவர் வந்துட்டு கலைஞர் வந்துட்டு தள்ளாமையில் இருந்தார், முதுமையில் இருந்தார், அதனால செயல் தலைவர்ன்ற மாதிரி கொடுத்தாங்க. குறைந்தபட்சம் அவருக்கு அது மாதிரியான ஒரு அதிகார மையமாக உதயநிதி மாற்றப்படக்கூடும். அப்படி மாற்றப்பட்டார்னா அப்போ அவர் இப்போ சென்னையிலேயே பார்த்தீங்கன்னா சிற்றரசுலாம் பார்த்தீங்கன்னா உதயநிதிக்கு மிக நெருக்கமானவர். அப்போ அவங்களாம் அமைச்சரவைகளா அவங்க ஏற்கனவே ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கிறார். சென்னையில் ஒரு ஆறு மாவட்ட செயலாளர் அவரும் ஒருத்தராக தான் இருக்கிறார். அப்போ கூடுதலாக அவங்களுக்கும் அடிஷனல் பொறுப்புலாம் வரக்கூடும். அப்போ தான் வரும். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை பொறுத்து திமுகவில் சீனியர்ஸ் வர்சஸ் ஜூனியர்ஸ்ன்றது கண்டிப்பாக வெளிப்படையாக தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி வர வாய்ப்பில்லை.
ஸோ இதில் நான் நெக்ஸ்ட்டு முக்கியமாக கேட்கணும்னு நினைக்கிறது இந்த கேசஸ் ரிலேட்டடாக. இப்போது ஒவ்வொருத்தர் மீதான சொத்து குவிப்பு வழக்குகளும் அடுத்தடுத்து படிப்படியாக ரீஓப்பன் பண்ணப்படுது, எல்லாம் விடுவி விடுவிக்கப்பட்டது ரத்து அப்படின்ற மாதிரி. லாஸ்ட் இப்போ ஐ பெரியசாமி வரைக்கும் அந்த விஷயம் இப்போ வந்து நிற்கிது.
இந்த மாதிரியான கோர்ட்டினுடைய நடவடிக்கைகள் சோமோட்டோவாக எடுத்து பண்ணுறது அப்படிங்கிறது நியாயமான ஒரு விஷயம் தான் ஒரு பக்கம். அப்போது அந்த நியாயமான பார்வையில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அதே நேரம் தேர்தல் நெருக்கத்தில் இத்தகைய நடவடிக்கைகள் அப்படின்ற வகையில் இன்னொரு கோணத்துலையும் பார்க்குறாங்க. ஏன் இந்த ஆக்ஷன்ஸை இன்னும் கொஞ்சம் முன்னாடியே ரீஓப்பன் பண்ணியிருக்கலாமே, கேசஸ்லாம் ரீஓப்பன் பண்ணியிருக்கலாமே, இன்னும் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து பத்து மாதம் தேர்தலுக்கு இருக்கும்போது இந்த டைமில் எடுக்க வேண்டிய காரணங்கள் என்னன்னு இன்னொரு கோணத்துலையும் பார்க்குறாங்க. இதை எப்படி ப ஒப்பிட்டு பார்த்துக்கிறது?
இந்தியாவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படாத எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ இல்லை. ஒருவேளை இருந்தால் அவங்க பூஜ்ஜியம் புள்ளி ஒரு சதவீதமாக இருக்குமே தவிர வேறு யாருமே கிடையாது. இந்தியாவில் அதிகப்படியான குற்றச் செயல்களை பின்னணி கொண்ட உறுப்பினர்களை கொண்ட மாநிலமாக உத்தரப்பிரதேசம் இருக்குது. கொலை, கொள்ளை இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக அவங்களுடைய தேர்தல் பிரமாண பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த வழக்குகளை அவங்க எதிர்கொண்டு வராங்க. உண்மையிலேயே நடுநிலையோட செயல்படும் பட்சத்தில் அதிகப்படியான வழக்குகளை எதிர்கொள்ளக்கூடிய உறுப்பினர்களை கொண்ட ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா தான் இருக்கக்கூடும். மத்திய பிரதேசத்திலேயோ உத்தரப்பிரதேசத்திலேயோ ஜார்க்கண்ட்லேயோ பீகார்லேயோ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏக்கள் மேலே இருக்கக்கூடிய வழக்குகள் ரொம்ப அதிகம். ஆனால் அதெல்லாம் இந்த அளவுக்கு சூமோட்டோவா இங்கே இருக்கிற உயர்நீதிமன்றம் போல் அங்கே இருக்கிற உயர்நீதிமன்றங்கள் அவ்வளோ தடாலடியாக எடுத்து யாரையும் பண்ணுறது கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படியான விஷயங்கள் நடக்குது, நல்லது தான். ஒப்பீடு அங்கே பண்ணலையே எங்கேயும் பண்ணுறேன்னு கேட்பது தவறு. நீங்களே குறிப்பிட்டது போல் நீதிமன்றம் ஒரு தன்னாட்சி பெற்ற அமைப்பாக தான் இந்திய அரசியல் சாசனத்தால் வகுக்கப்பட்டிருக்கு. அது அப்படி தான் செயல்படணும். தேர்தல் நெருக்கத்தில் வருதா அப்படின்னா இதுக்கு அந்த ஒரு சாயத்தை நீதிமன்றத்தின் மேலே பூசுறதான்றது எனக்கு சரியாக படலை, அது உடன்பாடும் இல்லை. ஏன்னா நம்மளுடைய வழக்கு, நம்மளுடைய நீதிமன்ற நடைமுறையை எப்படி பார்த்தீங்கன்னா நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளக்கூடியது. எந்த ஒரு வழக்குமே நேற்று த கைது செய்யப்பட்டு இன்றைக்கே குற்றப்பத்திரிகை தாக்கல்பட்டு நாளைக்கே தண்டனை அறிவித்த மாதிரியான விஷயங்கள் நம்மகிட்ட கிடையாது. சிவில் கேஸ் மாதிரி தான் நம்மளுடைய கிரிமினல் கேஸை நம்ம அணுகிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் நடப்ப நடக்கக்கூடிய வழக்குகளை நம்ம பார்த்து தான் இருக்கோம். ஸோ அப்படின்றப்போ கீழமை நீதிமன்றங்கள் இருக்குது, உயர்நீதிமன்றம் இருக்குது, உச்ச நீதிமன்றங்களுக்கு, இப்போ வந்துட்டு எம்எல்ஏ எம்பிக்கு விசாரிக்கிறதுக்கு சிறப்பு நீதிமன்றங்கள் இருக்குது, இது இல்லாமல் சிபிஐ நீதிமன்றங்கள் இருக்குது. அப்போ எனக்கான சட்ட வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் கீழமை நீதிமன்றம், திண்டுக்கல் கீழமை நீதிமன்றத்தால் நீங்கள் வந்துட்டு குற்றவாளியில் தண்டனை உங்களுக்கு சொன்னீங்கன்னா நான் நேரடியாக உயர்நீதிமன்றத்தை நாட முடியும். உயர்நீதிமன்றத்தில் பல்வேறு கேள்விகளை என்னால் வந்து கேட்டு அதை இன்னும் கொண்டு போக முடியும். எனக்கு இது ஆங்கிலத்தில் இருக்குது, எனக்கு தமிழ் படித்துட்டாங்கன்னு கேட்க முடியும். முன்னால் இருந்தவங்களாம் அதை பண்ணி தான் இருக்கிறாங்க. எனக்கு இது புரியல, எனக்கு இன்னும் தாமதமாக, எனக்கு உடல்நிலை சரியில்லை, எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் வேணும், நான் வெளிநாடு போகணும், குடும்ப நிகழ்ச்சி இருக்குன்னு பல்வேறு விஷயங்களை தள்ளி தள்ளி கொண்டு போக முடியும். எல்லாமே யூஸ் பண்ணிட்ட பிறகு ஒன் ஃபைன் டே நீங்கள் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அப்படி தான் இதை நான் பார்க்கறேனே தவிர இரண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறு தேர்தல் வருது, இதை வச்சு நீதிமன்றம் இவங்களுக்கு நெருக்கடி கொடுக்குதுன்றது நீதிமன்றத்துக்கு அந்த உள்நோக்கு இருக்கிறதா நான் நினைக்கல. ஏன்னா இவங்க பத்தாண்டு காலம், எட்டாண்டு காலம், ஏழாண்டு காலம் இந்த தேர்தல் இந்த வழக்குகளை இவங்க எதிர்கொண்டு தான் வராங்க. அது அதுக்கான சேச்சுரேஷன் பாயிண்ட்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கான அந்த முதிர்வு நிலையில் அது வந்து நின்றுடுச்சு. அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே, ஸோ தேர்தல் நெருக்கத்தில் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம அந்த ஆங்கிளில் பார்க்க வேண்டாம்.
கண்டிப்பாக நம்ம நீதிமன்றத்தை அப்படி கொண்டு போக வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ஆனால் எஸ் பார்க்க வேண்டாம். ஓகே, பார்க்க வேண்டாம், கரெக்டு தான்.
ம்
ஆனால் இப் இந்த தேர்தல் நெருக்கத்தில் இப்படியாப்பட்ட ஆக்ஷன்ஸ் எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து இவர்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு சிக்கலை ஏற்படுத்தும்?
உச்சநீதிமன்றத்தை ஆளுநருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் வந்துட்டு ஜனாதிபதிக்கும் ஆளுநருக்கும் காலக்கெடு நிர்ணயம் பண்ணி ஒரு தீர்ப்பு வருது. அதை கொண்டாடுறாங்க, மாநிலம் முழுக்க கொண்டாடுறாங்க, மாநில சுயாட்சிக்கு ஒரு குழுவை கொண்டாடுறாங்க. அந்த நீதிமன்றத்தில் வாதிட்டு வழக்கறிஞரை கூட்டின்னு வந்து விருந்து கொடுக்குறாங்க, செங்கோல்லாம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு தேவையான ஒரு வழக்கில் உங்களுக்கு தேவைக்கு சாதகமாக உங்களுக்கு தீர்ப்பு கிடைச்சதுன்னா அதை கொண்டாடமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு, உங்களுக்கு பாதகமாக உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு தேவையில்லாத ஒரு சிக்கல் வந்தால் அது தப்புன்னு சொல்கிறது வந்துட்டு இரண்டு மனப்பான்மை இல்லையா? ஸோ நீதிமன்றம் எப்போதும் அந்த வழக்கில் அவங்க முன் தாக்கல் செய்யப்பட்ட சாட்சியங்கள், ஆவணங்கள், வாதங்கள் இதை வச்சுக்கிட்டு தான் சில தீர்வுகளுக்கு வராங்க. அப்படின்றப்போ இந்த இடத்துல நீங்கள் எவ்வளோ ஆவணங்கள் சமர்ப்பிச்சோம் அது தவறாக தான் இருக்குன்னா அதுக்கு உண்டான தண்டனை நீங்கள் எதிர்கொண்டு தான் ஆகணும். ஸோ இதை நான் வந்து தேர்தலாகவும் பார்க்க தேவையில்ல. இதனால இவங்க வந்து சுணக்கமாயிட வேண்டாம். ஒரு பக்கம் அவங்க கொண்டாடுறாங்க, இன்னொரு பக்கம் இதை ஃபேஸ் பண்ணுறாங்க. இதை மட்டும் இப்படி ஃப்ளாட்டாக தான் இதை எடுத்து பார்க்க முடியும்.
இல்லை, இது இந்த வந்து தேர்தல் சமயத்தில் இவங்க கட்சி பணிகளை பார்க்க விடாமல் பண்ணுறது, லைக் இந்த மாதிரி வேறு ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா டென்ஷன் மாதிரி ஏ ஏற்படுவதோ அப்
அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சரவைகளில் senthil balajiக்கு மட்டும்தான் நேரடியாக களத்தில் இறங்கி அரசியல் செய்ய முடியாத ஒரு சிக்கலுக்கு உண்டான ஒரு நிலைமை இருக்கே தவிர மீதி எல்லா அமைச்சர்களுமே தத்தமது மாவட்டங்கள்லையோ அவங்களுடைய ஊர்லேயோ சிறப்பாகவே களப்பணியாற்றக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க. நீதிமன்றம் எந்த இடத்துலையும் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு கடிவாளம் போட்டதா நான் நினைக்கல.
ஸோ நீதிமன்றத்தோட ஆக்ஷன்ஸ் ஒரு பக்கம், இவங்களோட செயல்பாடுகள் எந்த மாற்றங்களும் ஏற்படுத்த போகிறதில்ல.
கண்டிப்பாக ஏற்படுத்தாது.
மக்கள் மத்தியில் என்ன மாதிரியான பார்வை ஏற்படுத்தும் இந்த தொடர் கேசஸ் எல்லாம் ரீஓப்பன் பண்ணி, அப்போ இப்போ எல்லாம் என்ன எத்தனை மினிஸ்டர்ஸ் மேலே இவ்வளோ கேசஸ் திரும்பவும் உயர்நீதிமன்றமே இப்படி எடுக்குதே அப்படிங்கிற பார்வை மக்கள் மத்தியில் ஒரு நெகட்டிவான இம்பேக்டை, திமுக மீது நெகட்டிவான இம்பேக்டை கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா?
அதுக்கும்
கலை யதார்த்தம் அப்படி தான் இருக்குமா?
நீங்கள் தமிழ்நாட்டில் திருப்பி அதிமுகவை தான் உதாரணம் காட்டுறேன். செல்வி ஜெயலலிதா இருக்கும்போது அவங்க மேலே சொத்து குவிப்பு வழக்கு, அந்த சொத்து குவிப்பு வழக்கு நடந்திருந்த காலகட்டத்திலேயே அவங்க வந்து நாடாளுமன்ற தேர்தல் எதிர்கொண்டிருக்காங்க, சட்டமன்ற தேர்தல் எதிர்கொண்டிருக்காங்க, மாபெரும் வெற்றியெல்லாம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ ஒருத்தர் மேலே சொல்லப்படக்கூடிய குற்றச்சாட்டுகள் அது நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டாலும் கூட மக்கள் அவங்க மனசுக்குள்ள ஒரு பிம்பத்தை வச்சுருப்பாங்க. கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா எடியூரப்பா மேலே பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்துட்டு கடுமையான லோகாயுக்தாலாம் பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் அவர் ஜெயிச்சு தான் வந்தார். ஸோ எல்லா மாநில மாநிலத்திலும் இப்போதைய உள்துறை அமைச்சரே பல்வேறு சட்ட சிக்கல்கள் எதிர்கொண்டவர் தான், ஆனால் அவங்களும் ஜெயிச்சு தான் வந்திருக்கிறாங்க. ஸோ நீதிமன்றத்துடைய கருத்துக்கள், தீர்ப்புகள் எந்த விதத்திலையும் தேர்தல் அரசியலை தொண்ணூத்தொம்பது சதவீதம் எதிரொலிக்காது. அதனால் கண்டிப்பாக இது வந்துட்டு திமுக என்ன வாக்குறுதி கொடுக்குது, அதிமுக பாஜக கூட்டணி என்ன வாக்குறுதி கொடுக்குது, களத்தில் இவங்க எப்படி செயல்படுறாங்க, மக்களை கவர்றதுக்கு என்ன மாதிரியான கவர்ச்சி திட்டங்களை கொண்டு வராங்க, கடைசி நேரத்தில் தடாலடியாக ஏதாவது அரசியல் திருப்பங்கள் நடக்குதா, இந்த மூன்று ப காரணங்கள் மட்டும்தான் வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்குமே தவிர இவர் மேலே நீதிமன்றம் வழக்கு போட்டுடுச்சு. இப்போ பொன்முடி இவ்வளோ சர்ச்சைக்குரியவராக பேசப்படுறாரு இல்லையா, சைவ வாணியத்தை பற்றி பேசுகிறார். ஆனால் நாளைக்கே திருக்கோவிலூரில் விழுப்புரத்திலே போயிட்டு அவர் தேர்தல் பிரச்சாரம் பண்ணால் அங்கேயும் ஆயிரம் பேர் இருப்பாங்க, பத்தாயிரம் பேர் இருப்பாங்க, லட்சம் பேர் இருப்பாங்க. அவர் சொல்கிற என்ன சொல்கிறாரோ அந்த பாயிண்ட் கேட்பாங்க. ஏன்னா அவருடைய நீண்ட காலத்தில் அவர் பேராசிரியராக இருந்திருக்காரு, விழுப்புரம் மாவட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. தொடர்ச்சியாக சுயாட்சியோ திராவிட கொள்கையை பற்றி பேசக்கூடிய ஒரு முக்கியமான நபராக அவர் இருந்திருக்காரு. இந்த இடத்துல அவர் சறுக்கிருக்காரு. ஸோ நம்ம இந்த பாய் இதுக்கு ஒரு பத்து மார்க் போடணும்னா இதுக்கு ஒரு ரெண்டு மார்க் மைனஸ் பண்ணுங்க, எட்டு மார்க்.
இந்த இந்த பாயிண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் எல்லாம் எதிர்கட்சியினர் எடுத்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னாலும் அது எடுபட போகிறது இல்லை.
அதுதான் அரசியல். எதிர்கட்சிகள் யூஸ் பண்ணாமல் எப்படி இருக்கும்?
இல்லை பண்ணுவாங்க, அதுவும் அது எடுபடாதுன்ற இப்போ.
ஆனால் மக்கள் எப்படி புரிஞ்சுப்பாங்க? மக்கள் எல்லாருமே ஏசுநாதர் சொன்ன மாதிரி தான், உங்களில் யார் பாவம் செய்யறதுன்னா அவர்கள் வந்து முதலில் கல்லறியுங்கள் சொன்ன மாதிரி தான். அப்படி இங்கே வந்துன்னா இவருக்கு இந்த பக்கம் வந்து கேட்க மாட்டாங்களா? உங்கள் மேலே இருக்கிற வழக்குகள் என்ன இருக்குன்னு கேட்க மாட்டாங்களா? நீங்கள் எந்தெந்த கேஸ்லாம் மாட்டிட்டு இருக்கீங்க, உங்களுடைய கேஸில் லஞ்ச ஒழிப்புத்துறையில் எவ்வளோ இருக்குன்ற மாதிரி இவங்க கேட்க மாட்டாங்களா? மாறி மாறி குற்றச்சாட்டுகள் முன்வைக்க வேண்டியதுதான். மக்கள்கிட்ட இருக்குதுன்னா எரியிற கொல்லியில எந்த கொல்லி நல்ல கொல்லி, அவ்வளோதான் மக்களுக்கு முன்னாடி இருக்கிற சாய்ஸ்.
ஓகே, ஸோ.